வணக்கம் மக்களே! நம்மளோட bigg boss ரெண்டாவது ப்ரோமோ. ஸோ முதல் ப்ரோமோ உயிர் தோழிகளுக்குள்ள நடந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இப்போ இந்த ப்ரோமோ யாருக்கான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியப்பாவுக்கும் தேவிக்கும் நடக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். ஆக்சுவலா இந்த ரீஎன்ட்ரி கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ஒரு எக்ஸ்போஷர் கேம் ஆடணும் அப்படின்றதுதான் ஒரு பழைய மைண்ட் செட்டா இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் அமைச்சு அதுக்குள்ள என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு விதமான பிளானிங் போடுறத நம்மளால பார்க்க முடியுது. கரெக்டா? சோ அதனால அவங்க இப்போ அன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய டார்கெட் வந்து தர்ஷா வந்து jacqueline எடுத்துக்கணும், அதே மாதிரி வந்து சௌந்தர்யாவை எடுத்துக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில ஒரு கேரக்டர்ஸ் எடுத்து அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி, இல்ல அவங்க வாயில இருந்து வார்த்தைகள் வர வைக்கணும்ன்றக்காண்டி ஒரு கேம் ஆடுறாங்க. அந்த விதத்துல ச- நம்மளோட வர்ஷினி வந்து சௌந்தர்யாவை தான் மார்னிங்ல இருந்தே செலக்ட் பண்ணி அவங்க வாயில இருந்து வார்த்தைகள் வர வைக்கிறதுக்கு முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு சான்ஸ் அப்படின்றது அவ்வளவு ஈஸியா விட்டுறக்கூடாதுன்றதுக்காக அவங்க அதை பண்றாங்க அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. சோ இப்ப என்னன்னா படையப்பா கிட்ட போயிட்டு, அதாவது பெரியப்பா கிட்ட போயிட்டு நம்மளோட தேவி வந்து ஏதோ பேசியிருக்காங்க. அவரு எப்பவும் போல சமாளிச்சு ஒரு சேஃப் கேமா ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்றது. ஏன்டா டேய், இத்தனை நாட்கள் உள்ளுக்கு இருந்தவங்களுக்கு நீங்கெல்லாம் வந்து என்ன ஒரு வாரம் இருக்க போறீங்களா? இந்த ஒரு வாரத்திலயாடா அவங்க எல்லாம் மாற போறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? மெஜாரிட்டி யாரு எங்க உட்கார்ந்து பேசினாலும் deepak கும் முத்துவும் மட்டும் அதிகப்படியான எந்த இடத்துலயும் கலந்துக்க மாட்டாங்க. இல்லைன்னா அந்த இடத்துல இருந்தாலும் மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசி, ஆஹ் எங்களுக்கு தெரியும் நீங்க சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி பேசுறவனே ஆஃப் பண்ணி விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த ஒரு வாரம் நம்மளால பார்க்க முடியுது. முத்து அதை சைலண்டா பண்றாரு, deepak டைரக்டா மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்லிடுறாரு. அதே மாதிரி ஏதோ ஒரு சம்பவங்கள் அங்க ஹைலைட்டா நடந்திருக்கும் போல் இருக்கு. சோ வர்ஷினி வந்து அந்த கோவத்தை அதுல இருந்து எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. சோ நீங்க வந்து ரொம்ப சேஃப் கேம் ஆடுறீங்க, உங்ககிட்ட பேசுறதுக்கு எல்லாரும் பயப்படுறாங்க, அதனாலதான் இந்த மாதிரிலாம் நடக்குது, நான் அப்படி பயப்படணும்னு அவசியம் இல்லை, நாங்களும் தான் கேம் ஆடுவோம், எங்களுக்கு ஆட தெரியாதா அப்படின்ற மாதிரி சடாபுடான்னு என்னெல்லாமோ வார்த்தைகள் விடுறாங்க. சடார்னு அழுதுறாங்க. என்னங்கடா நடக்குது, அவ்வளவு பெரிய சம்பவமா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி இருந்தது. சோ அங்கிருந்து அப்படியே கிளம்பி ரூமுக்கு போனா அங்க அருண் போயிட்டு பயங்கரமா வந்து சப்போர்ட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி ஃபீல் பண்ணாத அப்படியே பக்கத்துல சாச்சனா உட்காந்து வர்ஷினிய வந்து பாத்துருக்காங்க. ஏய் யாரா அவ, நம்மளை விட அதிகமா ஸ்கோர் பண்ணிடுவாளோ, பத்து ரூபாய்க்கு நடிக்க சொன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறாளேடா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சாச்சனாவோட ரியாக்ஷன் வர்ஷினியோட அழுகையே பார்த்துட்டே இருக்க தோணுது. பட் அந்த ஒரு விஷயங்கள் வச்சு பார்க்கும்போது இது ஒரு டிராமா அப்படின்ற விஷயங்கள் நம்மளால கிளியரா தெரிய முடிஞ்சது அந்த இடத்துல. சோ அருண் அதை தெரியாம சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இல்ல நாங்களும் ஏதாவது பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் தானே, இவர் இப்படி பேசினா எப்படி அப்படின்ற மாதிரியும் திரும்ப நார்மல் ஆயிட்டு வெளியே வரும்போது அங்க ரயான் அருண் எல்லாரும் ஒன்னா நின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவர் அதை வேணும்னு ஹர்ட் பண்ணணுன்றக்காண்டி பேசல அப்படின்ற மாதிரி ரயான் ரொம்ப ஸ்மூத்தா இந்த வாரத்துக்கான கேமை கொண்டு போறாரு. அதாவது ஃபன்னாவும் என்டர்டைன்மெண்டாவும் இருக்கணும் அப்படின்றதுக்காக. சோ அதை சொல்லும் போது இல்லையா அவர் எப்பவுமே அப்படிதான், அதாவது சேஃபா சிரிச்சுக்கிட்டே அதை வந்து ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி வார்த்தைகள் பேசிட்டு போயிடுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களை வந்து சொல்றாங்க. ஆக்சுவலா இதே விஷயங்கள பவியும் சொல்லி நம்மளால கேட்க முடிஞ்சுது. அதே விஷயங்கள் தான் வர்ஷினியும் சொல்றாங்க. ஓகே, அது அவரோட சேஃப் கேமா இருக்கலாம். தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறக்காக ஒரு விஷயங்கள் பண்றதுதான் எல்லாருமே. அதே மாதிரிதான் அவரும் அவரோட கேமா ஆடுறாரு அப்படின்ற மாதிரிதான் நம்மளால பாத்துக்க முடியுது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இவங்க வந்து தொண்ணூத்தாறு நாள் இருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயங்கள். நீங்க நினைச்சமே அப்படி வந்து இப்படின்றக்குள்ள எக்ஸ்போஸ் பண்ணிடலாம் முடியாது அங்க யாராலையும். அப்படி பார்க்க போனா சவுண்டு தான் அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து அப்படின்றத நம்மளால கிளியராவே பார்க்க முடியுது. ஸோ இங்க வந்து வர்ஷினிக்கு வந்து இவங்க சொல்லியும் எல்லாரும் deepak சப்போர்ட் பண்ண deepak சப்போர்ட் பண்ணா ஏன்னா அவங்களாம் ஃபைனலிஸ்ட் அப்படிங்கும் போது அவங்களாம் அவங்கள்ட்ட சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதுதான் இந்த ப்ரோமோ. பட் இது டிராமா அப்படின்றது சாச்சனாவோட ரியாக்ஷன்ஸை வச்சு நம்மளால பார்க்க முடியுது. எக்ஸ்போஷருக்காக பண்ணக்கூடிய ஒரு ஸ்டெப்பு. முதல்ல தான் நீ ஒன்றும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்றக்காண்டி வர்ஷினி இறங்கி பயங்கரமா வந்து டியூஷன்லாம் போய் நோட்ஸ் எடுத்துட்டு வந்து இங்க சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் எங்க என்ன, உங்களுக்கு யாருக்கு இதுக்கான சப்போர்ட்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.